Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அளவு வயது மரம்ங்க, காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டு, அது போக சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப்பில் இந்த எட்டு ஏக்கர் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வரவேற்கிற மாதிரி அருமையான செட்டப்பில் இருக்கக்கூடிய எட்டு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸோடு வந்து எதிர்பார்ப்பீங்க. அந்த பயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இது தென்னந்தோப்பு மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃப்ரூட்ஸ் வகை, பழ வகை, அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய, அதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வகை கூட இல்லைன்னு இல்லைங்க. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து பார்த்து பார்த்து லேண்ட் ஓனர் வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம வாங்கினா கூட அந்த அளவுக்கு பண்ண முடியாது. அருமையான செட்டப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நேர் எதுக்கால தெரியுது ரெண்டு வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் தங்கறதுக்கு உண்டான வீடுங்க. லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடில், ரைட் சைடு ஒரு ஸ்டோர் ரூமு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா தொட்டிக்கெட்டு வீடுன்னு சொல்லுவாங்க. ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வேலை வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஒரு பத்து பர்சன்ட் வேலை பாக்கி இருக்குது. நம்ம ஃபினிஷ் பண்ணுற வேலை வந்து கொஞ்சம் இருக்குது. நம்ம அதை மட்டும் நம்ம பண்ணுற மாதிரி வருங்க. சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Pollachi to Coimbatore bypass ரோடுங்க. அந்த ரோட்லேருந்து பத்தே பத்து நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. அருமையான செட்டப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டு போருங்க. ரெண்டு போருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. வீட்டுக்கு வீடு சர்வீஸும் வந்துடுங்க. ஸ்விம்மிங் பூலோட அருமையான செட்டப்பில் இருக்கக்கூடிய எட்டு ஏக்கர் நம்ம பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நாட்டு மரம்ங்க, காப்புக்கு வர்ற ஸ்டேஜில் இருக்குது. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊடு பயிராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நா நாவல் மரம், லெமன், அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவையோ அனைத்து விதமான ஃப்ரூட்ஸ் வகைகள் உள்ள லேண்ட் ஓனர் வந்து பார்த்து பார்த்தும் வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டு வந்து ரொம்ப மெயின் ஹைவே ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சும்மா ஸ்விம்மிங் பூல் வந்து இதுதானுங்க. நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஹவுஸோடு எதிர்பார்ப்பீங்க. அந்த பயில் கண்டிப்பாக சூட் ஆகும். இது இந்த லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்கி ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இது வந்து செட் ஆகுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து எழுபது லட்சம், எழுபத்தஞ்சு லட்சம் அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து சொல்கிறாருங்க. அந்த அறுபது லட்சமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சொல்லும் விலைதானுங்க. உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோம். சூப்பராக பாக்ஸ் டைப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டு எல்லா செட்டப்போடு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஃபுல் செட்டப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சொன்ன வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பாருங்கள். தொண்ணூறு பர்சன்ட் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. லைட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணுற வேலை ஒரு பத்து பர்சன்ட் தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வரும்பொழுது எல்லாமே கிளியராக நம்ம காமிச்சிடலாம், சொல்லிடலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் Masani Amman real estate கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் லேண்டையும் வந்து நம்ம மார்க்கெட் நிலவரத்துக்கு எவ்வளோ சீக்கிரம் குயிக்காக சேல் பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஏக்கர் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோமுங்க. வேறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனைமலை ஏரியாவில் பதினஞ்சு ஏக்கரு, இருபது ஏக்கரு, பத்து ஏக்கரு, உங்களுக்கு என்ன பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கால் பண்ணி சொல்லுங்கள். எல்லா ஏரியாலையும் நம்ம வந்து லேண்டு வந்து கைவசம் இருக்குது. உங்களுக்கு த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாமுங்க. இந்த வீடியோவில் எட்டு ஏக்கர் போடுறோம், இது மட்டும் தான் இருக்கும்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். ஒரு ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸோடு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, வீடு, சைட்டு என்ன தேவையோ நீங்கள் எல்லாமே வந்து நம்மகிட்ட கைவசம் இருக்குதுங்க. உடனே கால் பண்ணி சொல்லுங்கள், அது மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. உடனே கால் பண்ணுங்கள். மார்க்கெட் நிலவரத்தை விட ரொம்ப ரேட் குறைவு.